Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. டிப்ஸ் நம்பர் 1 பார்க்க போகிறோங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டாய்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நெட்டில் வந்து போட்டு கொடுத்துருப்பாங்க. டாய்ஸ் மட்டும் இல்லை, சில ஃப்ரூட்ஸ்லாம் கூட இந்த மாதிரி நெட் பேக்கில் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம இதுக்குள்ளே இருக்கக்கூடிய திங்ஸை நம்ம யூஸ் பண்ணி முடித்த பிறகு இந்த பேக்கை வந்து தூக்கி தான் போட்டுருவோம். அப்படி தூக்கி போடாமல் இந்த நெட்டை வந்து அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். எந்த சைடு ஓப்பன் இருக்கோ அந்த சைடு அழகாக க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து ஹேங் பண்ணுற மாதிரி ஒரு டேக் வச்சு அந்த ஓப்பனை க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம அதுக்கு கீழே அந்த டேக்குக்கு கீழே கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு பேங்கிள் சைஸ்க்கு கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா மேலே மட்டும் நம்மளுக்கு ஓப்பன் இருக்கும். கீழேயும் க்ளோஸ் பண்ணியாச்சு, மேலேயும் க்ளோஸ்டாக இருக்கும். சின்னதாக ஒரு ஓப்பன் மட்டும் இருக்கும். இதை வந்து அந்த டேகை யூஸ் பண்ணி கிச்சனில் ஏதாச்சும் ஒரு இடத்துல நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். ஏதாச்சும் ஒரு ஹூக்கில் ஹேங் பண்ணிவிட்டு அழகாக இதுக்குள்ளே பூண்டு இல்லை வெங்காயம் இந்த மாதிரியான ஐட்டம்ஸை போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே உங்களுக்கு அந்த ஓப்பன் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு பேங்கிள் வச்சு இந்த மாதிரி அட்டாச் பண்ணிவிடுங்க. ஊசி நூல் யூஸ் பண்ணி நீங்கள் ஜஸ்ட் லைட்டாக தையல் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே அட்டாச் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கை வச்சு எடுக்கும்பொழுது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பூண்டு, வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ், உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி எந்த ஐட்டம்ஸ் வேணுனாலும் இதுக்குள்ளே போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃப்ளோர் கிளீனர் வாங்கினா கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரீயூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸ்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ப்ளைனாக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்மளுக்கு தேவையான மாதிரி மார்க் பண்ணிக்கலாங்க. நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க்கரோ இல்லை பெண்ணோ வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி மார்க் பண்ணியிருக்கிறோமோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஆர்கனைசர் நம்மளுக்கு கிடச்சிருங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. வினு மேரி, உமா மகேஸ்வரி, அன்னபூரணி, சாய் பவித்ரா, அம்மாடி விலாக், சிவா கங்கை, காந்திமதி, உமா, டைமண்ட் கீதா, கார்த்தி ராம், இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. பாருங்கள், நான் மார்க் பண்ண மாதிரியே கட் பண்ணிவிட்டு ஒரு ஹோல்ஸ் மட்டும் போட்டுக்கிறேன் ஹேங் பண்ணுறதுக்கு. இதுக்கு மேலே கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக பெயிண்ட் எடுத்திருக்கேன். இந்த பெயிண்ட்டை யூஸ் பண்ணி அழகாக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து அவுட்டர் லுக்குக்காக நான் வந்து ஓரங்களில் மட்டும் இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணிக்கிறேன். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புள்ளி வச்ச கோலம் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் பூ டிசைன் வேணும் அப்படின்னா, இல்லை ரங்கோலி டிசைன்ஸ் வேணும்னா கூட உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி இந்த பெயிண்ட்டை யூஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி கோலம் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். இதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சுங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு க்யூட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நார்மலாக நம்ம எப்போவும் போல் இல்லாமல் இந்த மாதிரி கோலங்கள்லாம் போட்டு நம்ம ஹேங் பண்ணும்பொழுது பார்க்கவே ட்ரெடிஷ்னலாக இருக்குங்க. இதுக்கு பாட்டம்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி கிச்சனில் சிங்க்குக்கு பக்கத்துலேயே இந்த ஆர்கனைசரை நீங்கள் ஹேங் பண்ணிட்டீங்க அப்படின்னா கரண்டிகள்லாம் வாஷ் பண்ணும்பொழுது இதில் நீங்கள் போட்டு விட்டுறலாம். தண்ணி எல்லாமே கீழே இருக்கக்கூடிய ஹோல்ஸ் வழியாக ட்ரைன் ஆகி வெளியே வந்துடும். ஸோ இந்த மாதிரி பெரிய சைஸ் பாட்டில்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி கரண்டிகள்லாம் போட்டு வைக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டாக மாற்றி அதை ரீசைக்ளிங் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியுங்க. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் போடுற பிளாஸ்டிக் பாட்டில்ஸை ரீசைக்ளிங் பண்ணுறது மூலயமா நம்ம பிளாஸ்டிக்கையும் ரீசைக்ளிங் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு ஆர்கனைசரை காசு இல்லாமல் நம்மளே ரெடி பண்ண மாதிரி இருக்குங்க. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 3 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 3ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குட்டி குட்டி ஜூஸ் பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் பெயிண்ட் வந்து ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் டிசைன்ஸ் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரே கலர் ரெட் கலர் பெயிண்ட்டே யூஸ் பண்ணி எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த ரெண்டு பாட்டிலுக்கு மேலேயுமே அழகாக நான் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாட்டமில் மட்டும் கொஞ்சம் இடங்கள்ல விட்டுட்டு, அதாவது அந்த பாட்டில்லேயே சில டிசைன்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கேற்ற மாதிரி நான் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே நகைப்பெட்டி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே அழகாக வந்து இந்த பாட்டில்ஸை க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுடலாம். இதே நகைப்பெட்டியையும் பிளாஸ்டிக் பாட்டிலையும் யூஸ் பண்ணி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த பாட்டிலும் இந்த நகைப்பெட்டியும் நிறைய ஆர்கனைசருக்கு பயன்படுதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்முடைய சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். சஞ்சு கிரியேட்டிவ் கார்னர்லேயும் இதே மாதிரி நிறைய டிப்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த நகைப்பெட்டியையும் பாட்டில்ஸையும் யூஸ் பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம சூப்பரான பேங்கிள் ஸ்டாண்டாகவும் ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் பேண்ட்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசராகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி குட்டி குட்டி ஜூஸ் பாட்டில்ஸ்லாம் இருக்குது, இந்த மாதிரி நகைப்பெட்டிலாம் வேஸ்ட்டாக யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னா தூக்கி குப்பையில் போட்டுறாதீங்க. இந்த மாதிரி நிறைய டிப்ஸுக்கு இந்த நகைப்பெட்டியையும் இந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸையும் அழகாக நம்ம ரீசைக்ளிங் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு அழகாக நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 4 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கீ பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அந்த கீ பாட்டிலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஏதாச்சும் ஒரு கலர் பேப்பரோ இல்லை வந்து ஓல்டு இன்விடேஷனோ இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த இன்விடேஷனில் உங்களுக்கு தேவையான போர்ஷன் மட்டும் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அந்த போர்ஷனை மட்டும் நம்ம கட் பண்ணி தனியாக எடுத்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த பேப்பர்ஸை அழகாக வந்து அந்த கீ பாட்டிலுக்கு மேலே ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒட்டி விட்டுக்கிறேன். அந்த கீ பாட்டிலே ஆல்ரெடி ஒரு ரேப்பர் கொடுத்துருக்காங்க. அந்த ரேப்பர்லேயே வந்து க்ரீன் கலரில் டாப்லேயும் பாட்டம்லேயுமே பார்டர்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த பார்டர் அப்படியே விட்டுட்டு அதுக்கு உள்ளே மட்டும் நான் வந்து ஒட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா கலர் டேப் யூஸ் பண்ணி அதை மூடியில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி ஒட்டிட்டு இந்த பாட்டிலுடைய டாப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் டேப்பை போட்டு ஒட்டி விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கலர் பெயிண்ட் எடுத்து டாப்லேயும் பாட்டம்லேயும் இந்த மாதிரி ரஃப்பாக வந்து பார்த்திங்கன்னா சில டாட்ஸ் வந்து வச்சு விட்டுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எப்படிலாம் டெக்கரேட் பண்ணணும்னு தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த கீ பாட்டிலை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் டெக்கரேட் பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ நம்ம இந்த கீ பாட்டிலுடைய பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். ஹாட் க்ளூ ஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த க்ளூ ஸ்டிக்கை யூஸ் பண்ணி அழகாக வந்து அந்த மூடியை பாட்டமில் ஒட்டி விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஃப்ளவர் வேஸ். அப்படி இல்லைன்னா நீங்கள் பிளான்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பிளான்டராக யூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பிளான்டரை நீங்கள் இன்டோர் பிளான்ட்லாம் வளர்ப்பீங்க இல்லைங்களா வீட்டுக்குள்ளேயே வச்சு. ஸோ அந்த மாதிரி குட்டி குட்டி பிளான்ட்லாம் வச்சு வளர்க்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹோம் டெக்கர் ஐட்டமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளவர் வேஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 5 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 5ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம டீ பாத்திரமாக இருக்கட்டும், இல்லை வந்து ஏதாச்சும் சமைக்கும் பொழுது தீஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அந்த பாத்திரங்களை வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். தேய்ச்சி தேய்ச்சி கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிரும். அப்படி கை வலிக்காமல் ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஸ்பூன் கல்லுப்பும் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா துணி துவைக்கிற சோப்பு, எந்த சோப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக சீவி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த போர்ஷன், அதாவது கருகி இருக்கக்கூடிய போர்ஷன் வரலும் கவர் ஆகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. 2 நிமிஷம் இந்த தண்ணி வந்து அப்படியே கொதிக்கணும். கொதித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணி வந்து நல்லா ஆறுனதும் தண்ணியை கீழே கொட்டிடுங்க. கொட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அந்த அடி பிடிச்சிருக்கக்கூடிய கரைகள் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். நீங்கள் அழுத்தி தேய்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த தண்ணியை கீழே கொட்டிட்டு நார்மலாக நம்ம எப்போவுமே பாத்திரம் வாஷ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பாத்திரம் வாஷ் பண்ணுற ஸ்க்ரப்பரை யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள் தண்ணியோடைய கலர் வந்து எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் அந்த தண்ணியிலே நிறைய கரைஞ்சி வந்துடும். அந்த அடிப்பிடிச்சிருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்க்கும்பொழுது இன்னுமே ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். பாருங்கள் நான் வந்து ரொம்பலாம் அழுத்தி தேய்க்கல, லேசாக தான் தேய்க்கிறேன். ஸோ லேசாக தேய்க்கும் போதே அதில் படிஞ்சிருக்கக்கூடிய அந்த அடிப்பிடிச்ச கரைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆகிடுதுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸ் உங்களுக்கு. இனிமேல் ஏதாச்சும் பாத்திரம் அடி பிடிச்சிருச்சு அப்படின்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி அதை வந்து ரீசைக்ளிங் பண்ணிக்கலாங்க நம்ம. ஸோ அடி பிடிச்சிருச்சு, இந்த பாத்திரத்தை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தூக்கி ஓரமாக போட்டுருவீங்க. அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணிவிட்டு அதே பாத்திரத்தை நம்ம அழகாக வந்து ரீயூஸ் பண்ணிக்க முடியுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு அழகாக பளிச்சுன்னு க்ளீனாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய Pass Samayal யூடியூப் சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் என்னுடைய வீடியோஸை நான் அப்லோட் பண்ணதுமே பார்க்க முடியுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனல்லையுமே upload பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்ட சஞ்சு கிரியேட்டிவ் கார்னர் யூடியூப் சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் my video. Thank you so much. Keep supporting me friends. உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. Okay friends, thank you so much. Keep supporting me friends. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஜஸ்ட் லைக் கூட பண்ண மாட்டேங்கிங்க. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.